அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உருகுதையா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உருகுதையா. ஆமென். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில், கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் ஆவியின் கனியோ அன்பு என்று ஆரம்பிக்குது. ஆவியின் கனிகள் ஒன்பது. அதில் முதலாவது அன்பு. ஆவியின் கனிகள் அப்படின்னு சொல்லும்போது ஆவியின் கனியோ அப்படின்னா ஒரு ஆரஞ்சு பழத்தில் பார்த்திங்கன்னா நிறைய சொலை சொலையாக இருக்கும். அது ஒவ்வொரு சொலையும் ஒவ்வொரு குணத்தை குறிக்குதுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. ஆனால் பழம் ஒன்று தான், ஆனால் அதில் ஒவ்வொரு சொலை இருக்குது. அதே மாதிரி ஆவியின் கனி ஒன்று தான். அந்த ஆவியின் கனிக்குள்ளே சொலைகள் போன்று எல்லாம் அடங்கி இருக்கிறது. அதில் முதலாவது சொலை அன்பு. அந்த அன்பு தான் நமக்கு கிரியை செய்ய வேண்டும். அன்பு தான் எல்லா வரங்களிலும் முக்கியமான வரமாக ஒன்று கொரிந்தியர்கள் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு வந்து நமக்கு இருந்ததுன்னா நாம் வந்து எல்லாவற்றையும் என்ன செய்யலாம், பொறுத்து கொள்ள முடியும், எல்லாவற்றையும் விசுவாசிக்க முடியும், எல்லாவற்றையும் தாங்க முடியும், எல்லாவற்றையும் நம்ப முடியும், கர்த்தருக்கு பிரியமானவர்களாக வாழ முடியும். அதில் ஆவியின் கனி அப்படின்னு சொல்லாமல் ஆவியின் கனியோ அப்படின்னு தான் சொல்லி ஆரம்பிக்கும். இப்போ அவள் எவ்வளோ ஒரு அது முக்கியமான ஒரு வார்த்தையாக இருக்குது. ஆவியின் கனியோ மற்ற எல்லாவற்றையும் விட மேன்மையானது என்று சொல்லக்கூடிய அளவில் அந்த ஆவியின் கனியானது இருக்குது. அது அன்பில் முதலிடம் வைக்கிறது. அன்பு பின்னா அன்பு வந்து மற்ற பாவங்களையெல்லாம் என்ன செய்யுமா, பின்னாக தள்ளி விடுவோம். அன்பு இருந்தால் நாம் என்ன செய்யலாம், இந்த உலகத்தையே ஆட்சி செய்யலாம் சொல்லுவாங்க. அன்புள்ளவங்க இப்போ மத்தியில் பாருங்க, ஒரு கூட்டம் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். இயேசு கிறிஸ்து அன்புள்ளவராக இருந்தார். அதனால் அவரை சுற்றி எப்பவும் கூட்டம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அவர் அன்பாக இருந்தனால அவருடைய சீசர்கள்லாம் அவரை ஏற்றுக்கொண்டாங்க. அன்பின் சீசனாகிய இயேசு யோவான் ஆண்டவருடைய மார்பிலேயே சாஞ்சிக்கிட்டு இருப்பான். அவர் அன்புள்ளவராக இருந்தார். அவர் நன்மை செய்கிறவராக இருந்தார். நன்மை செய்யணும், ஒரு ஆளுக்கு நன்மை செய்யணும்னா சும்மா செய்ய முடியாது, அன்பு இருந்தால் தான் செய்ய முடியும். அத்தகைய அன்பு அவரிடத்துல காணப்பட்டது. அதனால தான் சிலுவை மரணத்தில் கூட நம்ம நேசித்தார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள்னு சொன்னார்ல. அது என்ன அன்பு? மன்னிக்கும் அன்பு. இந்த அன்பு வந்து நிறைய கிரியை செய்யும். பரிந்து பேசும் அன்பு, விட்டு கொடுக்கும் அன்பு, மன்னிக்கும் அன்பு, உதவிக்கரம் நீட்டும் அன்பு. இப்படி அன்பில் பல வகை இருக்குது. இந்த அன்பின் நிமித்தமாக தான் அவர் அமர்ந்திருப்பார்ன்ட்டு பார்க்குறோம். நம்ம மேலே அவர் அன்பு செலுத்தினதெல்லாம் நம்ம நேசித்து இந்த உலகத்துக்கே வந்தார், தன்னுடைய உயிரையே கொடுத்தார். அந்த அன்பு நம்மிடத்துல இருக்கா? தன்னுடைய சிநேகிதருக்காக ஜீவனை கொடுக்குற அன்பில் அதிகமான அன்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது பகைவர்களை கூட மன்னிக்கிற அன்பு, இந்த அன்பு நம்மிடத்துல காணப்படணும் அப்படின்னு சொல்லி அன்பு. ஆவியின் கனியோ அன்பு. அந்த அன்பு ஒரு வரம். அந்த வரத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.